வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குஹருண்டு குறைவில்லை மனமே, கந்தருண்டு கவலை இல்லை மனமே. முருகன் வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குஹருண்டு குறைவில்லை மனமே, கந்தருண்டு கவலை இல்லை மனமே. நீலகண்ட நெற்றி கண்ணின் நெருப்பு வடிவாக தோன்றி, நீலகண்ட நெற்றி கண்ணின் நெருப்பு வடிவாக தோன்றி, நிருதகுலத்தை அழித்த நின்மலன் முருகன், நிருதகுலத்தை அழித்த நின்மலன். வேலவனே என்று தினம் வேண்டிடும் அடியவர்க்கு, வேலவனே என்று தினம் வேண்டிடும் அடியவர்க்கு, வேண்டும் வரம் தந்திடுவான் பாருமே முருகன், வேண்டும் வரம் தந்திடுவான் பாருமே பாருமே. முருகன் வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குஹருண்டு குறைவில்லை மனமே, கந்தருண்டு கவலை இல்லை மனமே. நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உனை நினைந்து, நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உனை நினைந்து, பத்தினேன் உள்ளமதில் உன்னடி குமரா, பத்தினேன் உள்ளமதில் உன்னடி. ஓயாது ஒழியாது உன்னாமம் சொல்பவர்க்கு, ஓயாது ஒழியாது உன்னாமம் சொல்பவர்க்கு உயர்கதிதான் தந்திடுவாய் முருகா, உயர்கதிதான் தந்திடுவாய் முருகா முருகா. முருகன் வேலுண்டோ வினையில்லை மயிலுண்டோ பயமில்லை புகருண்டு குறைவில்லை மனமே, கந்தருண்டு கவலை இல்லை மனமே. விழிகளொரு 12 உடையவனே என்று சொல்லி, விழிகளொரு 12 உடையவனே என்று சொல்லி, விழிகளிலே நீ பெருக்கி நின்றேன் வேலவா, விழிகளிலே நீ பெருக்கி நின்றேன். கருணையே வடிவமான கந்த சுவாமி தெய்வமே, கருணையே வடிவமான கந்த சுவாமி தெய்வமே, கந்த சுவாமி தெய்வமே, கந்த சுவாமி தெய்வமே, கடலழியை காட்டி என்னை ஆளுவாய் கந்தனே, கடலழியை காட்டி என்னை ஆளுவாய் ஆளுவாய். முருகன் வேலுண்டோ வினையில்லை மயிலுண்டோ பயமில்லை குஹருண்டு குறைவில்லை மனமே, கந்தருண்டு கவலை இல்லை மனமே. வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குஹருண்டு குறைவில்லை மனமே. கந்தருண்டு கவலையில்லை மனமே. முருகன் வேலுண்டு வினையில்லை மயிலுண்டு பயமில்லை குஹருண்டு குறைவில்லை மனமே. கந்தனுண்டு கவலையில் மனமே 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 மனமே. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு. இது மாதிரி ஏன் உங்களை சொல்ல சொல்றோம்? இதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு. கைலாயத்துல ஒரு இது மாதிரி ஒரு தூண், அது நடுவில் ஒரு மணி, பெரிய மணி இருக்குமா. மணிக்கு நாக்கு கிடையாது. என்ன கிடையாது? நாக்கு கிடையாது. மணி சத்தம் எங்கேருந்து வருது? அது உள்ள சின்னதா ஒரு பில், அதாவது ஒரு தழும்பு மாதிரி இருக்கும், அது ஆட்டினா தான் சத்தம் வரும். ஆனா கைலாய மலையில இருக்க மணிக்கு அந்த நாக்கு இல்லை. யாரோ பாவம் அறிவு இல்லாதவங்க வச்சுட்டு இருக்காங்க இல்ல? அப்படிதானே? அறிவு இல்லாதவங்க வச்சுட்டாங்களா கைலாய மலையில? அப்படி அர்த்தம் இல்லை. அதோடைய நாக்கு தான் உங்களுடைய நாக்கு. நீங்க சொல்ல சொல்ல அங்க மணி அடிக்கும். என்ன சொல்ல சொல்ல? அரோகரா சொல்ல சொல்ல, ஓம் சக்தி சொல்ல சொல்ல, கோவிந்தா சொல்ல சொல்ல, வனதுர்கான்னு சொல்ல சொல்ல அங்க டங்கு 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 டங்குன்னு மணி அடிச்சுட்டே இருக்குமா. மணி அடிச்சா அங்க இருக்கக்கூடிய தெய்வங்கள்லாம் யாரோ நம்மளை அழைக்கிறான்னு ஓடோடி வந்துடுறாள் இந்த இடத்துக்கு. எப்படி வராங்க? ஓடோடி வராங்க. ஆம்புலன்ஸ் வந்து கேட்டால் வழி விடுறீங்களா இல்லையா? நீங்க கார்ல எவ்வளோ பேர் பிரயாணம் பண்ணிருப்பீங்க. நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே சிரிக்கிறதுக்காக அல்ல, சிந்தனை நடைமுறையில் நடக்கிறது அதுதான். நீங்க வேகமா போறீங்க, எவ்வளவு வேகமா போனாலும் ஆம்புலன்ஸ் சவுண்ட் கேட்டால் வழி விடுறீங்களா இல்லையா? அது ஒரு ரூல். அது போல எந்தெந்த இடத்துல இது மாதிரி பக்தி நிகழ்ச்சிகள் நடக்குதோ அங்க தெய்வங்கள் ஒண்ணு சேர்ந்து பக்தர்கள் கூப்பிட்டாங்கன்னா ஓடோடி வந்துடுறா. அதனாலதான் உங்களை அப்பப்போ அரோகரெல்லாம் சொல்ல சொல்றோம். இன்னொன்னு, வேலூர் அப்படின்னு இந்த ஊருக்கு பேர் இல்லையா? இந்த மாவட்டத்துக்கு வேலூர் தானே பேரு? எனக்கு தெரியாது, நான் வெளியூர். வேலூர் தானே பேரு? ஏன் வேலூர்னு பேர் வந்தது? முருகப்பெருமான் வந்து ரவுண்ட் அடிச்சார். கதை தெரியுமா உங்களுக்கு? ஞானப்பழம் வாங்கிறதுக்காக பூமியை ரவுண்ட் அடிச்சார் அப்படின்னு முருகன் நாடகத்தில் போட்டிருப்பீங்க, விஜய் டிவியில் பார்த்துருப்பீங்க எல்லாரும். ரவுண்ட் அடிச்சார்ல, அப்போ அந்த பூமியில ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு விஷயம் பண்றாராம். அது மாதிரி மயிலோடைய பாதம் படிந்த இடம் கோஞ்சேரி குப்பம்னு சொல்லி அந்த பக்கம் இருக்கு. காவேரி பாக்கம் பக்கத்துல ஞானமலைன்னு சொல்லுவா, கோஞ்சேரி குப்பம். அங்க வந்து மயில் இறங்கித்தான். நம்ம எப்படி ஏரோப்ளான் லேண்ட் பண்றோம் அது போல மயில் இறங்கி கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டார் முருகர். அங்க மயில் பாதம் இருக்கும். அது போல வேலை வைத்து ஊன்றிய இடம் வேலூர். அதனாலதான் வேலூர்னு பேர் இருந்தது. வேலை வைத்து முருகர் ஊன்றிய இடம் வேலூர், அதனாலதான் வேலூர்னு பேர் இருந்தது. வேல் ஊன்றியதுனால வேலூர். இது வந்து சும்மா ரைமிங்காக சொல்ல, இதெல்லாம் புராணத்துல இருக்கு.
தணிகை மலையும் இங்கதான் இருக்கு.
பாருங்க, சுவாமி இன்னொரு அடிஷனல் செய்தி சொல்றார்.
பக்கத்திலேயே உங்க பக்கத்துல வேலாடும் தணிகை மலை எங்க இருக்கு? யார் பக்கத்துல இருக்க? உங்களுக்கு தெரியுமா வேலாடும் தணிகை மலை எங்க இருக்குன்ட்டு? யார் யாருக்கு தெரியும்? கை தூக்குங்க பார்க்கலாம். வேலாடும் தணிகை மலை இங்கதான் இருக்கு.
அதனால முருகருடைய
காங்கை நல்லூர்ல முருகர் ஸ்தலம். காங்கை நல்லூர்ல முருகர் ஸ்தலம். வள்ளிமலை கல்யாணம் பண்ணிட்ட இடம். அவர் சொல்றதுக்கு சாட்சி, அவர் சொல்றதுக்கு ஆமா. அதே மாதிரி இங்க வேலாடும் தணிகை மலைன்னு சொல்றேன் இல்லையா, பக்கத்திலேயே பாலமதின்னு சொல்லிட்டு இருக்கு. குழந்தை வேலாயுதபாணின்னு பேரு. அங்க வெறும் வேல் மட்டும்தான் அங்க நின்றதா அர்த்தம். அது மாதிரி வேலூர்ல நிறைய வேல் நின்ற இடங்கள், மலைகள், குன்றிருக்கும் இடம்லாம் குமரன் இருக்கும் இடம்.
குமரனுடைய இடம்.